වර්තමාන රජය විසින් ඉදිරියේදී කෙටුම්පත් කිරීමට අපේක්ෂිත නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සමාජයේ සියලු පාර්ශවයන්ගේ මතයන්ට ගරු කරමින් ඒවාට සවන් දෙමින් කෙටුම්පත් වන මෙතෙක් මෙරට බිහි නොවූ ආකාරයේ ජන සම්මතවාදී ව්‍යවස්ථාවක් වනු ඇත.
தற்போதைய அரசாங்கத்தினால் எதிர்காலத்தில் சட்டமூலமாக முன்வைக்கப்படவுள்ள புதிய அரசியலமைப்பு திருத்தத்துக்காக சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் மதிப்பளிக்கும் வகையிலும் அவர்களின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்கும் வகையிலும் இதுவரையில் நாட்டில் உருவாக்கப்படாத அரசியலமைப்பாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படவுள்ளது.
නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවක් ඉදිරිපත් කිරීමේ ක්‍රියාදාමය සඳහා ජාතික වශයෙන් ප්‍රමුඛතාවය ලබා දී ඇත.
புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயற்பாட்டில் தேசிய ரீதியில் முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා වන මූලික කටයුතු මේ වන විට ආරම්භ කර ඇති අතර දැනට සිදු කරමින් පවතින අනපනත් සංශෝධනද මේ මෙම ක්‍රියාදාමයේ කොටසක් වේ.
அதற்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ள சட்டமூலங்களை திருத்தும் செயற்பாடு இதன் ஓர் அங்கமாக அமைந்துள்ளது. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டன.
තවද මීට පෙර පැවති රජයන් විසින් විටින් විට විවිධ කමිටු පත් කරමින් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනයන් සිදු කිරීමට නිර්දේශ ලබා දී ඇති අතර එකී මතයන්ද සැලකිල්ලට ගනිමින් නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ඉදිරිපත් කිරීමට නව රජය බලාපොරොත්තු වේ.
அந்த குழுக்களின் ஊடாக அரசியலமைப்புக்கான பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் கருத்துக்களுக்கும் மதிப்பளித்து புதிய அரசியலமைப்பை முன்வைப்பதற்கு புதிய அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. நாட்டின் பிரதான சட்டமான அரசியலமைப்பு தொடர்ச்சியாக மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படக்கூடாது.
රටක මූලික නීතිය වන ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව නිරන්තරයෙන් සංශෝධනය විය යුතු ලේඛනයක් නොවන බැවින් නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සම්පාදනය කිරීම ගැඹුරු අධ්‍යයනයකින් විශේෂඥ මත විමසුමකින් සහිතව සිදු කිරීම නව රජයේ අරමුණ වේ.
எனவே புதிய அரசியலமைப்பை தயாரிக்கும் பணி ஆழமாக முன்னெடுக்கப்படுவதுடன் விசேட நிபுணத்துவம் கொண்டவர்களின் ஆலோசனைக்கமைய அதனை தயாரிப்பதை புதிய அரசாங்கத்தின் நோக்கமாகும். எனவே அதற்கு சிறிது காலம் செல்லும்.
එබැවින් මේ සඳහා යම් ප්‍රමාණවත් කාලයක් ගත වේ.
ගරු අගමැතිතුමිය විසින් මේ ලබා දුන් පිළිතුර තුළ කිසිදු නිශ්චිත කාලවකවානුවක්, මාර්ග සිතියමක්, වැඩපිළිවෙලක් අන්තර්ගත නැහැ.
கௌரவ பிரதமரால் வழங்கப்பட்ட பதிலில் நிச்சயமான காலப்பகுதியும் எந்தவித உள்ளடக்கமும் வேலைத்திட்டமும் இல்லை. எதிர்வரும் இரண்டு மாதங்களில் கௌரவ ஜனாதிபதியின் ஐந்து வருடங்களில் ஒரு வருடம் நிறைவுக்கு வரவுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමාගේ ධුර කාලයේ වසර පහෙන් වසරක් ඉවර වෙනවා තව මාස දෙකකින්.
புதிய அரசியலமைப்பு தொடர்பில் இன்று வரையில் எந்தவித விடயங்களும் பகிரங்கமாக இடம்பெறவில்லை.
අද වෙනකන් කිසිදු දෙයක් ප්‍රසිද්ධියේ සිද්ධ වෙන්නේ නැහැ මේ කෙටුම්පත්කරණය වෙනුවෙන්.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
ජනවිධායක ජනාධිපතිවරයෙක් පත් වෙලා ඉන්නවා, තුනෙන් දෙකක බලයක් තියෙනවා.
மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் இருக்கிறது.
එවැනි තත්ත්වයක් තුළ ජනමත විචාරණයකින් සම්මත කරගන්න අවශ්‍ය පසුබිම මේ මොහොතේ ඔබතුමියට තියෙනවා.
அவ்வாறான நிலையில் மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் ஜனாதிபதி எந்த கருத்தையும் கூறவில்லை.
නමුත් කිසි වෙලාවක ජනාධිපතිතුමා මේ අලුත් ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව ගැන කියන්නේ නැහැ.
ගරු කතානායකතුමනි, අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය කිය
கௌரவ சபாநாயகரே, எமது கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளவாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
කියලා තියෙන විදිහට අපි ඒ අනුව ක්‍රියාත්මක වෙනවා. මම මගේ පිළිතුර තුලත් තියෙනවා මේ වෙනුවෙන් අපි සැලසුම් කරගෙන යනවා.
அதற்கான திட்டமிடல்களை செய்து கொண்டிருக்கின்றோம் என எனது பதிலிலும் கூறினேன்.
මෙතන රහස්‍යභාවයක් නෑ.
இங்கு எவ்வித ரகசிய தன்மையும் இல்லை.
විශේෂයෙන්ම අපි කියලා තියෙනවා එක ජනතා ජනතාවාදී ජනතාවගේ අදහස් ගන්න, විශේෂඥයන්ගේ අදහස් ගන්න මේ ගරු පාර්ලිමේන්තුවටත් විශාල කාර්යභාරයක් පැවරෙනවා.
விசேடமாக மக்கள் சார்பு மக்களின் கருத்துக்களையும் உள்ளடக்கிய விசேட நிபுணர்களின் கருத்துக்களையும் உள்ளடக்கியதாக அது அமையும். அதற்கான பொறுப்பை இந்த பாராளுமன்றமும் ஏற்றுள்ளது. அது தொடர்பில் எவ்வித சந்தேகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
ඒක ඒක අපි ක්‍රියාත්මක කරනවා.
எமக்கு இதுவரையில் ஒரு வருடமும் நிறைவடையவில்லை.
ඒක ගැන කිසිම සැකයක් තියාගන්න ඕනේ නෑ.
இன்னும் நான்கு வருடங்கள் எமக்கு எஞ்சி இருக்கின்றது.
අපි තාම අවුරුද්දයි අවුරුද්දක්වත් තාම නෑ.
எனவே பதற்றப்படுவதற்கு இங்கு ஒன்றுமில்லை.
තව අපිට මේ අපේ ධූර කාලය තුල මේක සිද්ධ කරනවා.